கற்பழிப்பை பற்றி ஒரு பாடல். காமப் புயலின் காயங்கள் பிஞ்சு பிள்ளை பாவங்கள். காமப் புயலின் காயங்கள் பிஞ்சு பிள்ளை பாவங்கள். கற்பை கடித்து உயிரை குடிக்கும் காமம் என்ற மிருகங்கள். கற்பை கடித்து உயிரை குடிக்கும் காமம் என்ற மிருகங்கள். காமம் என்ற மிருகங்கள். காமப் புயலின் காயங்கள் பிஞ்சு பிள்ளை பாவங்கள். பிஞ்சு பிள்ளை பாவங்கள். குழந்தை என்பது கோலங்கள், வண்ணம் தீட்டிய வானங்கள். குழந்தை என்பது கோலங்கள், வண்ணம் தீட்டிய வானங்கள். பாலியல் என்ற எல்லை கோட்டில் துளைந்து போனால் சோகங்கள். பாலியல் என்ற எல்லை கோட்டில் துளைந்து போனால் சோகங்கள். தொப்புள் கொடியின் உறவுகளெல்லாம் கொச்சைப்படுத்தும் குருடர்களே. தொப்புள் கொடியின் உறவுகளெல்லாம் கொச்சைப்படுத்தும் குருடர்களே. கொச்சைப்படுத்தும் குருடர்களே. காமப் புயலின் காயங்கள் பிஞ்சு பிள்ளை பாவங்கள். கற்பை கடித்து உயிரை குடிக்கும் காமம் என்ற மிருகங்கள். காமம் என்ற மிருகங்கள். காமப் புயலின் காயங்கள் பிஞ்சு பிள்ளை பாவங்கள்.